பார்த்தீங்கன்னா யார் அனுப்பிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய எனது காதலி இந்த பார்சல் அனுப்பியிருக்காங்க அக்ஷயன் தம்பிக்காக கிஃப்டாக கொடுக்கறதுக்காக. இதுக்குள்ள வந்து என்ன இருக்குன்றது எனக்கே தெரியாது. இப்போ பாருங்க, மழை வந்து கட்டுமையாக பெய்து கொண்டிருக்குது. நினைக்கிற அக்ஷயன் தம்பி, நாங்கள் வந்து சனுஜா புள்ளைய பார்க்க போகிறேன். பாருங்க, பச்சை மழையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது அவ்வளோ மழை பெய்து கொண்டிருக்குது. இந்த பக்கம் பார்த்துட்டீங்கன்னா இந்த வாட்டா போட்டுனா பாட்டா கூட இல்லை, தெரியும், பாட்டா கூட இல்லை, வாட்டா கூட தண்ணியில் அடிச்சு போயிட்டுது.
ஆமா, நம்மளும் ஓடி போயிடா.
ஓடி போறீங்களா?
ஓ, ஓடி போப்போம்.
ஏன் ஓடி போறியா?
டேய் வண்டி ஏறுறா, அவங்க ஆட்டி ஏறுற பைக்கில் பாஞ்சு போகும் பைக்கு.
கடவுளே, அது சரியான சந்தோஷமா இருக்கு நான் வந்தது. தம்பி வரலையா இன்றைக்கும்?
இல்ல வரல.
இன்றைக்கும் வரல.
மாடு பார்க்க ஒருத்தரும் இல்லையா வந்து
கடவுளே,
அவர் வாரத்துக்கு அடுத்த அவரை போடி அவர் வரலையாம்.
ம் அண்டு வரல. அப்ப இன்றைக்கு நீங்க பொங்குற ஐடியாவில் இல்லை, நாங்க வராட்டி ஒரு பதட்டமா இருக்கு அந்த பேசுறதுக்கு கூட.
இல்ல.
ஏண்டா முதல் தடவையாக வந்து நம்முடைய உறவுகளுக்கு காட்ட போற நம்முடைய காதலியையும். என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் முதல்ல தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைத்து உறவுகளும் சிறப்பாக தைப்பொங்கல் நீங்க கொண்டாடி கொண்டிருப்பீங்க நாங்கள் நம்புறோம். என்ன சொன்னா இந்த வீடியோ வரும்போது தைப்பொங்கல்லாம் முடிஞ்சிருக்கும். அப்போ என்ன மாதிரி நீங்க தைப்பொங்கலை கொண்டாடினீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் எங்களுடைய வீட்டை இப்போதைக்கு நின்று கொண்டிருக்கோம். எங்களுடைய வீட்டை இருந்து உருகாமம் வரைக்கும் செல்ல போகின்றோம். உருகாமத்தில் இருக்கக்கூடிய அக்ஷயன் தம்பி, அது மட்டும் இல்லை சனுஜா தங்கச்சியோட வீட்டை வந்து நாங்கள் தைப்பொங்கலை பொங்கி கொண்டாட போகின்றோம். இப்போ டைம் வந்து பார்த்துட்டீங்கன்னா 7 மணி. அதிகாலையில் எழும்பி தைப்பொங்கல் வேலைகள் எல்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டோம். தைப்பொங்கல் இங்கே வந்து பொங்கல் எல்லாம் பொங்கி அம்மாட ஹாலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கி கைமுழுத்தம் எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் உருகாமம் நோக்கிய பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். காலையிலிருந்து ஃபுல்லாகவே அடமலை. ஆனால் இருந்தும் நாங்கள் வந்து தைப்பொங்கலை எப்படியாவது கொண்டாடத்தானே வேணும். என்ன சொன்னால் மழையை நம்ம பார்த்து கொண்டு இருந்தோம்னா தைப்பொங்கல்னாலே போயிடும். அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விடயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த வீடியோ வந்து அனைவருக்குமே வந்து ஒரு புதுமையான வீடியோவாக அமைய போகுது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அமைய போகுது. எனக்கு சொல்றது கூட ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது, பயமாக இருக்குது. இந்த பார்சல் எங்கிருந்து வந்திருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா யார் அனுப்பிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய எனது காதலி இந்த பார்சல் அனுப்பியிருக்காங்க அக்ஷயன் தம்பிக்காக கிஃப்டாக கொடுக்கறதுக்காக. இதுக்குள்ள வந்து என்ன இருக்குன்றது எனக்கே தெரியாது. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் அவங்களோட முகத்தை வந்து நான் கண்டிப்பாக வந்து இதில் காட்டுவேன். ஆனால் நீங்கள் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்வையிட்டால் மாத்திரம்தான் இந்த வீடியோனுடைய அர்த்தமும் அதையும் வந்து ஃபுல்லாக புரிஞ்சு கொள்ள முடியும் என்று சொன்னால் அப்படிதான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்துக்கொண்டிருக்கேன். அப்படி தான் இந்த வீடியோ எடிட் பண்ணி போடுவேன். ஒரு 10 செகண்ட் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்களா இருந்தால் இந்த வீடியோனுடைய அர்த்தம் உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியாம போயிடும். அதே மட்டும் இல்லை, பக்கத்தில் வந்து அம்மா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து கொண்டிருக்காங்க, சிரிச்சு கொண்டிருக்காங்க. சரி, இந்த வீடியோ எடுத்து முடிய கண்டிப்பாக அடி விழுவோம் நான் நினைக்கிறேன். ஓகே, நாங்கள் வந்து இந்த பார்சல் தான் இருக்குது, அந்த பார்சல் தான் இங்க பாருங்க, இந்த இருக்குது. இதான் வந்து அக்ஷயன் தம்பிக்காக ஆஸ்திரேலியாவிலேருந்து எனது காதலி அனுப்பிய ஒரு கிஃப்ட். ஃபுல்லாக வந்து கருத்து பேக்கெல்லாம் சுற்றி இருக்குது. மொத்தமாக ஒரு 9 கிலோ பார்சல் தான் இது. எனக்கு கூட ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, வீடியோவில் கதைக்கிறது கூட ஒரு மாதிரி இருக்குது. எப்படி வரப்போ என்று தெரியலை, நிறைய உறவுகள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியலை, தப்பாக நினைக்கிறீங்களே என்ன மாதிரின்றது.
ஒரு பதட்டமா இருக்கு அந்த பேசுறதுக்கு கூட. ரெண்டா முதல் தடவையாக வந்து நம்முடைய உறவுகளுக்கு காட்ட போகிறோம் நம்முடைய காதலியையும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அக்ஷய் ராகல ஆட்டோ போக முடியல, வேலியெல்லாம் கிடக்கு, இந்த மாதிரி கிடக்கு.
அம்மா அம்மா கம்பிடுச்சுங்க.
இந்த ஓடி அந்த ஆள் ஏறிட்டாரு அவர் அக்ஷயன்.
சரி.
அக்ஷயன் ஓடி வந்தாரு. நம்ம வந்த உடனே என்ன உடுப்பெல்லாம் ஊற்றி அடிக்கணும், டிஷர்ட்லாம் பின்னுக்கு.
அங்க வரக்கிற தொங்கல் பட்டுட்டு.
ஆ தமிழ் பட்டுதா? இதான் நான் வருஷத்துக்கு எடுத்தது தைப்பொங்கலுக்கு.
இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கு.
ஆ இதையும் நான் இதை போட்டு
நான் போட்டேன,
ஆ
சும்மா போட்டேன.
என்னென்ன?
இதுவும் தான் எடுத்த பேட்டி கட்டான் இருக்கு.
ம்
நீங்க வந்தது அப்புறம் கட்டப்புறம் நான் வச்சிருக்கேன்.
ஆ நான் வந்து ஒரு போட போறேன், நான் வச்சுக்காரு உடுப்பு.
ஓ
ஆக்ஷன் பாத்துல அப்படி பாசம் வேண்டு. பிள்ளையோட உடுப்பு மடியா இருக்கான். எல்லாரும் உடுப்பு மடியா இருக்கு. தம்பி இதை உடுப்பு எடுக்கலையா?
அடிச்சிருக்கேன்.
எடுத்தீங்களா? ஆ ஆ ஆ சரி வாங்க ஆக்ஷன்.
இதுவும் அந்த ஒன்று இருக்கும்.
இங்கே பாத்துல அப்போ நான் வந்தது அப்புறம் உடுப்பு போடுவேன், உடுப்பு போடாமல் இருந்தியாரு. சரி நம்ம உடுப்பு போடுனே. அக்ஷனுக்கு ஒரு பார்சல் வந்துக்கு. நான் உங்களுக்கு யாரு?
மாமா.
மாமா. அப்ப இந்த பார்சல் உங்களுக்கு மாமி அனுப்பிக்காங்களா?
ம்
சரியா? நான் ஆறு என்னன்றது எல்லாத்தையும் சொல்லுவேன்.
இது என்னது?
இது அக்ஷயனுக்கு ஒரு கிஃப்ட்டு. சரியா?
அங்க.
வாங்க, இதை நம்ம பொங்கல் நமக்கு முடிய தான் கடைசி எடுக்கிறேன்.
ம் சரி.
சரியா?
நம்மள
அந்த வீடா?
வாங்க மாமா, வாங்க. நான் தூக்குவேன்,
இல்ல இல்லை, இது தூக்க போறீங்களா? நீங்க தூக்க மாட்டீங்க.
நான் தூக்குவேன்.
பாருங்க,
இல்ல, அண்ணா வாடாங்க.
தூக்க மாட்டீங்க. விடுங்க. அண்ணா மாமா தூக்கிட்டு வரமா. என்னன்னு சொன்னா இது வந்து அக்ஷயன் வீடு இல்லை. அக்ஷயன் ஆறு வீடு இது அம்மம்மாட வீடு.
அம்மா மாடு.
இப்போ நாங்கள் அக்ஷயன் வீட்டா பொங்கல் பொங்க போகிறோம். நம்ம பொங்கல் வாங்கிட்டு கடைசி அதை பிரிப்போம், என்ன அன்பாக்சிங் பண்ணுவோம்.
ம்
இதுக்குள்ள என்ன இருக்கீங்க நீங்க என்ன இருக்கீங்க? ஆ தெரியாதா?
சரியா. அவர் வச்சிருக்கு போல வச்சு.
சரி. ஆ பாக்ஸா? பாக்ஸ் இல்லை. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு மாமாக்குமே சரியா பாப்போம் பிரிச்சு என்ன உள்ள போவோம்.
ம் வாங்க மாமா, இதெல்லாம் இதான போ.
அதான் இல்லை, அதான் இல்லையா?
ஆமா.
வாங்க அக்ஷயன் போங்க முன்னு.
என்ன மாமா அடுக்கி வச்சிட்டோம்.
ம் சரி, இதை வைப் பண்ண விடுது வச்சுட்டு நம்ம கடைசியாக நம்ம பிரிப்போமா?
ஓ ம் இந்தா இருக்கு மாமா, இந்தா இருக்கு எல்லாம் இருக்கு.
பொங்கல் வாங்க முடிய. ஆ ஆ இருக்கு என்ன? ஆ சரியாக்கா, பொங்கலை பொங்குவோம். என்னடா பக்கத்துல அந்த சனுஜா புள்ளை இருக்குதானே, அப்போ அவருக்கு வந்து பானை பொங்குறதுக்குரிய பொருட்கள் எல்லாம் வாங்கி தெரியும்.
ஆ சரி அண்ணா. ஓமண்ணா.
அப்போ அவர்கிட்டையும் கொடுத்துட்டு வா, பாவம் தானே.
ஆ சரி அண்ணா. ஆ சரி அண்ணா.
நம்ம என்னடா ரெண்டு வீடு இப்போ நம்ம பொங்க போகிறோம் ரெண்டு வீட்லையும்.
ஆ சரி அண்ணா. ஆ சரி.
சரி, நீங்கள் ஏற்பாடு செய்யுங்க, பிள்ளைகிட்ட வந்து கொடுத்துட்டு வாரேண்ணா, பார்த்துட்டு வரோம்.
ஆ சரி அண்ணா. ஆ சரி.
ஆ அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நான் வந்து அக்ஷன் சொல்லி தான் இன்றைக்கு நான் வராட்டி உடுப்பு போட மாட்டேன், அதே மாதிரி உடுப்பு போடல இன்னும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாவில் ரெண்டு கரும்பு கொண்டு வந்தீங்க. அக்கா உங்களோட வீட்டை கரும்பு இல்லையா அப்படின்னு சொல்லி ரெண்டு கரும்பு எங்களால் முடிஞ்ச வரையும் கொண்டு வந்தீங்க. அதில் ஒரு கரும்பு இருந்தால் பார்த்தீங்களா, கொண்டு வரும்போது முறிஞ்சிட்டு பிள்ளைகிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு கரும்பு இங்கே கொண்டு வாங்க. ஒன்றை கொண்டு வரீங்களா அங்கே?
இல்லை.
வா, அங்கே கொண்டு போய் அவங்களும் கொடுத்துட்டு கரும்பை மாற்றி மாற்றி ஆண்டை ஃபுல்லாக பிடிக்கணும். என்ன ரெண்டு கரும்பு தான் இருக்கு.
ரெண்டு கரும்பு இருக்குது.
ஆ ஓம்.
ஆமா, அந்த அங்க கரும்பு இருக்குது இல்லையா, அத அங்க கரும்பை நாட்டி எடுத்து நான் வளர்க்க வைக்க போறேன்.
எங்க? ஆ ஆ நான் வழக்காக போறீங்களா? ஆ, நீ உங்களோட ஊர்ல கரும்பு இல்லை, என்ன ஆகல நீ? சே
அது இல்லையா அங்க இங்கால
இல்லை, என்ன கரும்பு ஜாலே?
அங்க ரெண்டு அந்த அங்க அங்க நிறைய கரும்பு இருக்கு.
ம்
அங்கால இங்க இங்க இந்த இது இந்த இருக்கும்.
ஆ பிள்ளை
தந்தாங்கக்கா.
எப்படிம்மா சும்மா இருக்கீங்களா?
ஓமண்ணா.
சும்மா இருக்கீங்க. தம்பி வரல இன்றைக்கும்?
இல்ல வரல.
இன்றைக்கும் வரல.
மாடு பார்க்க ஒருத்தரும் இல்லையாமன் பார்.
கடவுளே.
அவர் வாரத்துக்கு அடுத்த அவரை போடி அவர் வரலையாம்.
ம் அண்டு வரல. அப்ப இன்றைக்கு நீங்க பொங்குற ஐடியாவில் இல்லை, நாங்க வராட்டி.
இல்ல.
இது பாருங்க, உண்மையிலே வந்து அப்ப பக்கத்துல தான் தம்பி அக்ஷன் வீடும், அப்ப பிள்ளையும் பக்கத்துல தானே, எனக்கு தெரியும். அப்ப பிள்ளைய வீடியோ போடனா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க பிள்ளைய பத்தி உதவி செய்யறதுக்காக. ஆனா உதவி வந்து இன்னுமே கிடைக்கப்படல. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க இது ஒரு ஒரு சந்தோஷமான முறையில் எடுக்க வந்து கண்டிப்பா பிள்ளைக்கான ஒரு உதவியை செய்யுங்க. இங்க பாருங்க, இந்த வீடுலாம் இருக்காவும் வீடு ஒரு நோவலாக கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வசதியை பாருங்க. நான் தயாவாக கேட்டுக்கொள்கிறேன். அப்போ என்னென்னு சொன்னால் என்னுடைய வந்து இருந்த காசு வந்து குறைவுதான். இருந்த காசுக்கு வந்து ஒரு பானையும் பொங்கலுக்குரிய உபகரணங்கள் நான் வாங்கி வந்தீங்க. நம்ம பொங்குவோம் வேணும் சந்தோஷம். நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேணாம், கண்டிப்பாக அண்ணா நான் இருக்கேன். எப்படியாவது உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை நான் எடுத்து தருவேன், சரியா? இப்போ பிள்ளைகளுக்கெல்லாம் உடுப்படுத்தா?
ஓ
எல்லாருக்கும் எடுத்தேன்னு. சரி, அங்கிள் வந்திருக்காங்க. அப்போ அந்த பொங்கலுக்குரிய வேலையில அங்கிளும் பார்ப்பாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்கள் இணைஞ்சு அப்புறம் என்ன சொன்னால் ரெண்டு வீட்டையுமே கவர் பண்ணணும். அக்ஷன் வீட்டையும் பார்க்கணும், இந்த பிள்ளைகிற வீட்டையும் பார்க்கணும். அப்போ அங்கிள் இந்த பொங்கலுக்குரிய ஏற்பாடு செய்யுங்க. இப்போ எல்லா பொருட்களும் வந்து வாங்கி கொடுத்துருக்குது, எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க அங்கிள். அங்கே ஒரு பார்த்துட்டு வரோம். நாங்கள் மாறி மாறி கொஞ்சம் பார்க்க தானே வேணும், சரியா? மற்ற வேற உடுப்பு போடாம நிற்காரு எனக்கா வண்டி, வேற கொஞ்சம் உடுப்பை போட்டு எடுத்து வரேன், சரியா? அக்ஷன் உடுப்பை போடுவேனே.
ஓஹோ.
ம் ஆ ஓடி போறீங்களா?
ஆமா, நம்மளும் ஓடி போயா. ஓ ஓடி பாப்போம்.
ஏன் ஓடி போறியா?
டே வண்டி ஏறா அவங்க ஆட்டி ஏறுற பைக்கில் பாஞ்சு போகும் பைக்கு.
கடவுளே, அவருக்கு சரியான சந்தோஷமா இருக்கு நான் வந்தது. நிறைய பாருங்க, பிள்ளையோட வீடு வந்து இந்த இருக்குது, அக்ஷன் வீடு வந்து இந்த இருக்குது, ரெண்டு வீடுமே பக்கத்து பக்கத்துல இருக்குது.
விடுமாமா ரெண்டு வேட்டி எங்க மாமா?
ஓ, என்ன அக்ஷன்?
வாங்க மாமா.
ஆக்ஷன் வந்து என்ன வேட்டி வாங்கிட்டியாரு? என்ன விலை வேட்டி கட்டணுமா? என்ன வேட்டி வாங்கிட்டியாரு? ஆ
அம்மா
எடுத்தான் கட்டி வாங்க. இது
மாமா அப்படிங்க மாமா.
ஐஷன் கண்ணாடிலாம் காட்ட, கண்ணாடிலாம் வாங்கினா
என்னடா இருக்கு மாமா?
இங்க கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
எடுத்துட்டு
கண்ணாடியே வாங்கணும். நீ கண்ணாடி வாங்கினா எங்க வாங்கினு?
ஓ
மாமாக்கு வாங்கிட்டு
நேற்று மாமாக்கள் வந்து அவங்க நேற்று வந்தாங்க மாமா.
ஆறு மாமா
மாமா
வந்த மாமாண்டா
அவங்க நேற்று வந்தாங்க. ஆக 4 பேர் வந்தாங்க பைக்கில்.
வந்தவன்
3 பைக் தான், 4 பேர் வந்தாங்க.
வந்து என்னென்ன வந்தவங்க?
இது நான் இப்போ இது வேண்டி வந்தது.
ஆ ம்
இது இது கதைச்சி வீடியோ எடுத்து திரும்பி இது சாப்பாடுக்கு சாமானெல்லாம் தந்துட்டு போனாங்க.
ஆ ஆ போனவங்களா? யாரக்கா வந்தவங்க?
நேற்று 3 பேர் வந்தவங்க.
ம் ம்
சந்தி வழியாண்டு வந்து சாமான் வாங்கிட்டு வந்து
சந்தி வழியில கிரானாக்கு.
ஆ ஆ ஆ என்னென்ன சாமான் தந்தாங்க?
சாமான் வாங்கிட்டு வந்து பொங்குறதுக்கு சாமான் வாங்கி தந்தாங்க.
ஆ
வேறு சாப்பாடு சாமான் கொஞ்சம் வாங்கி தந்தாங்க.
ஆ வாங்கிட்டு வந்தாங்க.
மிச்சம் வந்து 7000 ரூபா காசு தந்தாங்க.
காய் காசு ஆ தந்தவங்க.
ஓ
வீடியோ எடுத்தேன்னு சொல்றாரு.
7000 தானே? ஆ
ஆ இல்லை வீடியோலாம் எடுத்தேன்னு சொல்றாரு. யூடியூப் சேனல் இருந்து வந்தவங்களா?
இல்லை இல்லை, இப்படி அந்த இதில் இருந்தாங்க கொண்டு வந்து அவருக்கும் காய்ச்சிட்டு அவ்வளோதான் கொஞ்சம் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் போய்த்தாங்க.
ஆ ஆ சரி, ஓகே. என்ன சொன்னா பாருங்க, உண்மையிலே வந்து நம்ம வீடியோ எடுத்து உங்களை தெரியப்படுத்தினது ஒரு மிச்சம் ஒரு நல்லதாக போயிட்டுது. நம்முடைய வீடியோ பார்த்துட்டு நிறைய உறவுகள் வந்து உங்களுக்கு பர்சனலாக உதவி செய்து கொண்டிருக்காங்க. நம்மளோட உதவியை தாண்டி சொல்லத்தானே வேணும். அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. அடுத்தது வந்து அக்காவுக்கு வாழ்வாதார உதவியை வந்து கொஞ்சம் பணம் வந்து சேர்ந்துருக்குது. இன்னும் ஒரு கிழமையில வந்து அந்த வாழ்வாதார உதவியும் அக்காவுக்கு நாங்கள் செய்து கொடுப்போம்.
அம்மா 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 மாமா காட்ட, அம்மா மாமா காட்டு.
இங்க பாருங்க, வேட்டி வாங்கி கொண்டு வச்சிருக்கிற ஆக்ஷன். அதான் மாமா காட்டணுமா? மாமா காட்டி விட்டாதானே அவர் கட்டு வரான். ம் வாங்க, வேட்டியை காட்டுவாங்கண்ணே. பாருங்க, வேட்டி கட்டுறதுக்கா நான் கட்டிவிடுவான்ட்டு காலையில இருந்து உடுப்பு போன அருந்தியரால். சரிங்க சரிங்க, மடிச்சு விடுறேன். பெல்ட் தேவையில்லை.
பெல்ட் தேவை. ஒற்றை பெட்.
அது ஏறி மாமா மடிச்சு விடுறேன். இதுங்களே.
மாமா மடிக்கிறது அவர் போட்டார்.
ம் சேட்டை போடுவோம் வேணே. மாலையெல்லாம் இருக்கா? என்ன மாலை?
வெள்ளி மாலையில சாமி மாலை.
ஆ ஆ தாவணக்கு மாலை.
அம்மா அந்த மாலையை பார்த்துட்டு
மாலையை பார்த்து எடுத்து வா. மாப்பிள்ளை ரெடி ஆகுறாரு.
மாப்பிள்ளை ரெடி ஆகுறாரு. இங்க பாருங்க, மாப்பிள்ளை கண்ணாடி இருக்குது, கையில மாலை இருக்குது. இது என்ன தங்க மாலை ஆக்ஷன்? தங்க மாலை வாங்கிறீங்கல்ல மாமாட்ட சொல்லாம.
என்ன தெரியும்?
தங்கமா வித்தாலே அது.
மடிக்க போறோமா?
மடிக்கல, கொஞ்சம் இருங்க. அங்க மாமா எப்படி வச்சிருக்காண்டு, மாமா பிடிச்சிருக்காரு.
அதே மாதிரி மாமா எப்படி மடிச்சு தானே வச்சிருக்காருன்னா.
ஆ சரி, ஆ சரி.
மடிச்சிடுங்க மடிச்சிடுங்க, கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
என்ன பிள்ளை
மாமா அப்புறம் மடிச்சு இருக்கு.
சரியா போச்சு. மாமா கல்யாணம் பொண்ணே பொழனின்னு கேட்டுப்பிடிச்சேன் சரி.
கடவுளே, என்ன ஒரு அன்பா! இது ரெண்டு அரக்கை. இங்க பாருங்க.
மாமா கை போட்டிருக்காரு. இங்க புல் கை.
ம். அடுத்த நம்ம ரெண்டு ஒரே கலர்ல எடுப்போமா உடுப்பு?
ஆனுங்க.
ம். சரியா, கண்ணாடியா போடுவோம்.
நைட்டு பொண்ணை கூட்டிட்டு வந்தீங்கன்னா
மாலையை போடுவோம்.
பொண்ணை கூட்டிட்டு வந்தேன். அது நல்லா வயது போன கிழவியா இருக்கணும் பொண்ணுக்கு.
இனி கண்ணாடி கழட்டி விட மாலையை போடணும் என்ன?
மாலையை போடுங்க. அதை மாலையை கட்டி கிழவிக்கு போடுங்க.
ம். மாலை போட்டாச்சு. நிமிர்ந்து நில்லுங்க. கண்ணாடி போட்டாச்சு. மாப்பிள்ளை ரெடி, மாப்பிள்ளை ரெடி. சரி, இப்ப அனைவருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்து கொண்டு சொல்லுங்க.
அனைவருக்கும் தை பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். சரி, ஓகே, நம்ம பொங்குற வேலையை பார்ப்போம். என்ன மழை வர போகுது, பொங்குற வேலையை பார்ப்போம்.
இறங்குங்க.
எப்படி ஆல்ரெடி? சரி, சும்மா அந்த மாதிரி இருக்கு ஆக்ஷன். ஆ படிதானே பொடியா தானே என்ன? ம். சரி, என்ன சொன்னா மழை வேற வரப்போகுது, மழை துமிச்சு கொண்டு இருக்குது. பிள்ளைகிற வீட்டை வந்து பார்த்துட்டீங்கன்னா வீட்டுக்குள்ள ஓரமாக வந்து கீழே தகரத்தை போட்டு தான் பொங்கல் பானையெல்லாம் வச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து இந்த அக்காவோட வீட்டுக்கு முன்னாடி வச்சிருக்குது. கொஞ்சம் குயிக்காக வந்து பொங்கல் வேலையில முடிச்சுட்டு தம்பிக்கு வந்து அந்த கிஃப்டை வந்து நாங்கள் அன்பாக்சிங் பண்ணணும். சரி, நம்ம பொங்கல் வேலையை ஆரம்பிப்போம்.
ஆமாம்மா.
கட்டணும் படியா? கம்பீரமாக கட்டணும். ம். என்ன ஜம்பர் தெரியுது, வடிவேல் மாதிரி இருக்கு இப்ப. வடிவேல் மாதிரி என்ன?
நான் விற்க போறேன்.
சரியா, நானே அவுட் போறேன். சரி, இந்த கோலம் போட்டாரு.
அக்கா
கோலம் இல்ல, வடிவா இருக்கேன். ஆறு போட்டு அக்ஷன் போட்டா ஆறு போட்டு அக்கா விட்டா பாவம், அக்காவோட வீசும் அது வடிவா கோலம் போட்டிக்காங்க.
அந்த
இன்றைக்கு அவங்க நீல கலர்ல உடுப்பு போட்டிக்கிறதால நீல கலர்ல கோலம் போட்டிக்கல, கோலம் எல்லாம் போட்டிக்கல வடிவா. ஆறு சொல்லி தந்த இப்படி கோலம் போட சொல்லி?
மொத்தம் சொல்லி தரல, நான் போடுவேன். ஏற்கனவே நான் கோல கொடியில வந்துட்டேன்.
கோலம் போட்டியே வேண்டாம்.
ஓ, நாலாவது வந்தேன்.
எத்தனை வந்து நீங்க? நாளா வந்து அப்பா ஒரு திறமையான ஆளா நாங்க பேசிட்டு இருக்கோமா. சரி சரி, அது நம்ம சனுஜா அக்காவுக்கு ஒரு கோலம் போட்டு கொடுங்களேன். ஆ.
சரி, நான் ஆக்ஷன் வந்து பொங்கல் பானையை அடுப்பில் வைக்க போகிறோம். வைப்பேன் வேணாம் ஆக்ஷன். அரோகரா.
அரோகரா.
ம். வா, கடும் கஷ்டமாக போயிட்டுறாப்பா எல்லாம். உள்ளுக்குள்ள வச்சா பொங்கணும் இப்போ எனக்கா இதில் வைப்பேன் வேணே.
ஓ மாமா. ஓ மாமா.
கொல்லியை நான் குயிக்க ஆடுங்க, என்னடா என்ன ஈரமாயிரும்.
என்ன என்ன செய்யணுமே? அவங்க இருந்தாங்க, அவங்க வாங்கிருக்கலாம் தானே.
பாருங்க, இந்த வேலை வந்து பலத்த வேலையா போயிட்டு இருந்த மழை வந்து மழை பெய்து கொண்டு இருக்குது.
தூக்கி வை அடுப்புல
வெளியில வந்து மழை அப்படியே இருக்குது. இப்போ பானையை வந்து நாங்கள் உள்ளுக்குள்ள வச்சு தான் பொங்க போகிறோம். என்ன செய்யறோம், ஒன்றும் செய்யலாது.
தூக்கி வச்சுங்க அப்படி.
வேறு மழை பெய்து கொண்டு இருக்கு. அங்கால வந்து சனுஜா பிள்ளையும் பொங்கல் பொங்கி கொண்டு அங்கே பாருங்க, அந்த குடிலுக்குள்ளால புகழும்புது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுமான்னு தெரியல வீடியோவில். அப்போ அங்கே வந்து ஒரு அங்கிளும் மற்றது ஒரு ரெண்டு அண்ணாவங்க நிற்காங்க. அப்போ அவங்க வந்து அந்த பொங்கல் நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்காங்க. அங்கே இருந்தாங்க. அப்படி இங்கே வந்து நாங்கள் மழை பெய்யுது, மழைக்குள்ளே மாட்டிட்டோம். இப்போ பாருங்க, மழை வந்து கட்டுமையாக பெய்து கொண்டிருக்குது. நினைக்கிற அக்ஷன் தம்பி, நாங்கள் வந்து சனுஜா பிள்ளைய பார்க்க போகிறேன். பாருங்க, பச்சை மடையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது அவ்வளோ மழை பெய்து கொண்டிருக்குது. இந்த பக்கம் பார்த்துட்டீங்கன்னா இந்த வாட்டா போட்டுனா பாட்டா விட இல்லை தெரியும், பாட்டா விட இல்லை, வாட்டா விட தண்ணி அடிச்சு போயிட்டுது. பாட்டா அதுக்கப்புறம் தேடி எடுக்கணும். வாய்க்கால் மாதிரி போகுது தண்ணி. அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். கிட்ட கொண்டு காட்டுறேன். பாட்டா வந்து இந்த வீட்டோரமாக காட்டி வச்சிருந்தா இந்த தண்ணியில போயிட்டு பாருங்க. பா, அடுமலை வெடிக்கொளுத்துறாண்டாப்பா. கடும் உஷாரா கிடக்காங்க பாட்டி. கடவுளே, பாருங்க, தண்ணி போற போக்கு பாருங்க. இது அந்த பிள்ளைற வீடு. இன்றைக்கு வந்து மழை பெய்தது ஒரு வகையில் நல்லதுக்காக போய் இந்த மழைக்குள்ள சனுஜா பிள்ளை இந்த வீட்டுல இருக்கிறது. உள்ள போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வேற அந்த அண்ணாங்க வந்து அந்த பிள்ளைக்கு வந்து பொங்கல் வாங்கி கொடுக்காங்க. அந்த மழை நேரத்துல பார்ப்போம். வேற வீட்டுக்குள்ள ஃபுல்லா தண்ணி. வணக்கம்ண்ணா. அடுமலையா இருக்கேனே கடவுளே.
ஆ, காலையிலே மழை ஒன்று வாங்கி கொஞ்சம் விட்டா விட்டுட்டு மழை அதுக்குள்ளே வந்துருவீங்களா பார்த்தோம் அருள் இருக்கு.
ஓ ம் பாருங்க, இந்த வீடை பாருங்க. இந்த மழை பெஞ்ச இன்றைக்கு வந்து நல்லதுக்காக போயிருந்தா பாருங்க. மழைக்குள்ள தண்ணியெல்லாம் அப்படி ஒழுகி கொண்டிருக்கேன். உள்ள தண்ணியா தினமாள்.
ஓ.
கடவுளே, இங்க பாருங்க ஈரம், இங்க பாருங்க ஃபுல்லா ஈரம்.
இதான் அந்த பிள்ளையோட வீடு. முதல்லாம ஒரு வெயில் நேரத்தில் வந்திருந்தா அந்த டைமில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது சரியான முறையில். பொங்கல் வந்து உள்ளுக்குள்ளே நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு வந்து ஒரு நார்மலான பொங்கல் கொண்டாடக்கூடிய போயிட்டு என்ன உங்களுக்கு சந்தோஷமா அப்படி இன்றைக்கு பொங்கல் உங்களோட வீட்டில் பொங்கல் பொங்கினது?
போங்கண்ணா.
போன வருஷம் அதுக்கு முதல்லலாம் கொண்டாடிங்களா மகள்?
இல்ல இல்ல.
கொண்டாடல. கடவுளே, அப்ப இந்த வருஷம் கொண்டாட உங்களுக்கு சந்தோஷமா?
ஓ, இந்த வருஷம் கொண்டாடுற சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
சந்தோஷம். இந்த பக்கம் அந்த மடையெல்லாம் வச்சிருக்குது, எல்லாம் வந்து ஈரமாயிட்டு. அக்கா வணக்கம் அக்கா.
ஓமா வணக்கம் ஐயா.
நீங்க சனிஜாவுக்காரு மாமி?
தஞ்சாக்கு மாமி.
அவரோட வாழ்க்கை என்ன மாதிரி?
இந்த சின்ன சின்ன கிழவைக்கு கஷ்டம். இந்த கொட்டில அவட வீடு இதான்.
கஷ்டம்.
இந்த அவர் புதுசா மாடு கட்ட போற அதுல தான் நான்.
பாருங்க, இன்றைக்கு வந்து ஒரு நல்ல நாள். இந்த நல்ல நாள்ல கூட வந்து தம்பி வரல, இந்த பிள்ளைக்காக வேண்டி, இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி கூட அவர் வரல.
ஓமோ அவர் வராத காரணம் மாடு பார்க்குற அந்த பஸ் வந்து தூரத்துல இருக்கிறவர் தானே.
ஆ ஆ
அப்ப அந்த மாட்டை விட்டு வந்தா பயிர்கள் சாப்பிட்டுரும்.
ஆ
அப்ப குளிக்க வேலை செய்றவரை நின்று பார்த்தா தான் அவருக்கு சம்பளம் கிடைக்கும்.
ஆ அதான் அதான்.
இப்ப வருஷத்துக்கு வந்தா அந்த பஸ் இல்லாத இடத்துல வந்தா அந்த மாடு வயல் வழியே போயிட்டு இருந்தா அதுக்கு தென்னம் கட்டணுமே அவரு.
அது சரிதான்.
அதால தான் அவர் நிக்காரு.
இங்க பாருங்க, நான் அப்படி வெளியில போய் காட்டுறேன். இந்த மழை எவ்வளவு பெய்து கொண்டிருக்கேன். காலைல வாட்டா வர இல்லை, வெளியில போய் நின்று காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, மழைன்னா சின்ன சின்ன மழையில கடும் மழை பெய்து கொண்டிருக்குது. வீடியோ எடுக்கிற தம்பிக்கு வந்து கூட இல்லை, அதில் வந்து வீட்டுக்குள்ளே நின்று அந்த தம்பி எடுத்து கொண்டிருக்கான். பாருங்க, இந்த பாட்டெல்லாம் போய் இது பாட்டை தேடி கொண்டு கண்டுபிடிக்கணும். கடவுளே, இன்றைக்கு ஒரு நாள் இன்றைக்கு அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக வந்து நாங்கள். ஆனால் மழை வந்துட்டு பிரச்சனை இல்லை, மழை வந்து நாங்கள் விட்டு கொடுக்கல. எங்களால் வேண்ட அளவுக்கு முயற்சி செய்து ரெண்டு வீட்டையும் வந்து சந்தோஷமான முறையில் பொங்கல் நிகழ்வை கொண்டாடி கொண்டிருக்கோம். கண்டிப்பாக இது சந்தோஷமாக முடியும். ஓகே, சரி, நான் பொங்குங்க அக்ஷன் வீட்டை எவ்வளோ பார்த்துட்டு வரேன்.
ஆ சரியா.
இந்த மழைக்குள்ள நான் அங்கே வர்றது இங்கே வர்றது என்ன என்ன செய்யற ரெண்டையும் பார்க்க தானே வேணும்.
அது சரியா.
பொங்குங்க வாரமா அக்கா, கொஞ்சம் பொங்கி கொடுங்க வாரம்.
ஆ சரி.
சரியா?
சரி ஐயா, சரி
சரியா, கவனம். சரியாக்கா, பொங்கி கொடுங்க வாரமா அண்ணா?
சரி சரி.
வாரம் வாரம். இங்க பாருங்க, இப்போ சனுஜா பிள்ளை அந்த வீட்டை இருந்து திரும்ப அக்ஷன் வீட்டை நோக்கி போகிறோம். பாட்டாவும் இல்லாம கடவுளே ஈரத்துக்குள்ள. இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்துட்டிங்கன்னா மழை வந்ததால் வந்து இப்போ லோங்கா போயிட்டு கடும் லோங்கா போயிட்டு இப்போ சனுஜா பிள்ளைகிட்ட போய் கதைச்சது பேசினது, அது அடுத்தது அக்ஷன் தம்பியோட வந்து பேசினது கதைச்சது, இப்படியாக வந்து வீடியோ கொஞ்சம் லோங்கா போயிட்டு அதனால் வந்து இந்த வீடியோவை பாகம் 1 பாகம் 2ஆக நான் பதிவேற்றேன். அப்போ இந்த அன்பாக்சிங் பண்ணுற இந்த வீடியோவை நாளை தினம் பார்வையிடுங்க. இப்போ நாங்கள் அன்பாக்சிங் பண்ண போக போகிறோம். நாளை தினம் சந்திப்போம். ஐசன் திருப்பி என்ன கிட்ட ஒன்று காட்டு.